ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எந்த இடத்த பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Chennai Parrys போயிட்டு ஒரு அருமையான ஹோல்சேல் கிளாஸ் பேங்கிள் ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் வெரைட்டிஸ் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு கடை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளாஸ் பேங்கிளுக்கு வந்து கடை தேடி தேட தே தேடவே தேவையில்லை. ஸோ ஈஸியாக வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் வந்து ஹோல்சேலில் போய் வாங்கிக்கலாம். அண்ட் ஆல்ரெடி நீங்கள் ஷாப் வச்சிருந்தாலும் சரி, இந்த ஷாப்புக்கு போய் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாகவே இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோ ஸ்டேஷனரி ஃபேன்சி சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஷாப்புக்கு எப்படி போகணும்னா Chennai Parrysக்கு வந்துருங்க. வந்துட்டு என்எஸ்டி போஸ்ட் வழியாக ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்தீங்கன்னா பெருமாள் முதலி ஸ்ட்ரீட். இந்த பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் மட்டும் தான் ஷாப்ஸ். கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் ஃபேன்சி ஐட்டம் மட்டும் தான். Glass bangles, metal bangles, fancy item, கம்மல், இது மாதிரி பர்ச்சேசிங் மட்டும் தான் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் நம்ம இன்றைக்கி நம்ம போக போகிற கடை இருக்குது. ஸோ அந்த ஷாப்போட பேர் என்னன்றது பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேங்கிள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நிறைய டிஃபிகல்ட்ஸ் இருக்குது. ஏன்னா எப்படி சூஸ் பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கவங்க, இப்போ ஆல்ரெடி காடை கடை வச்சுருக்காங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ புதுசாக கடை வைக்கிறவங்க அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ இதே வந்து ஒரு சில ஷாப்பில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போட்டிருப்போம். இப்போ நம்ம போகிற கடையிலையும் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ்லாம் வந்து டிஸ்பிளே இருக்கும். ஸோ அந்த டிஸ்பிளே பார்த்து நம்மளுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ அதை நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க கடைக்குள்ளே போகலாம். அந்த கடை ஷாப்போட பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பேங்கிள் ஷாப். இந்த ஷாப்போட அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். இந்த ஷாப் மட்டும் கிடையாதுங்க, எந்தெந்த பாரிஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், டாய்ஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், ஃபேன்சி ஐட்டம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கும் இதில் கொடுக்குறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த ஸ்ட்ரீட்டில் என்னென்ன வாங்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், பர்ச்சேஸ் சம்மந்தமாக நிறைய இருக்குங்க. ஸோ இப்போ இந்த ஷாப்புக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இந்த ஷாப்பில் என்னென்ன வச்சிருக்காங்க பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் பேங்கிள் ஷாப் பேங்கிள்ஸாக நிறைய வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள், குங்குமம், இது மாதிரி இருக்குது, தாலிக்கயிறு இதெல்லாம் கூட வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து கிளாஸ் பேங்கிள் வாங்குறவங்க வந்து அதுவும் சேர்த்து வாங்கன்றாங்க, அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. Rain drops bangle, dot bangle, stone bangle, இது மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன டிஸ்பிளே இவங்க வச்சிருக்காங்கன்றதை நம்ம ஓனாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக கிளாஸ் பேங்கிள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக தம்ப் பண்ணாதீங்க. எல்லாமே கொஞ்சம் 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 பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து டக்கு டக்குன்னு விற்க முடியும். ஏன்னா சில இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டிங் போயிடும், கொஞ்ச நாள்லேயே ட்ரெண்டிங் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது விற்காது, அதனால் நம்மளுக்கு தேங்கிரும். ஸோ நம்மளோட காசு வந்து அதில் முடங்கிடும். அதனால் எப்போவுமே கிளாஸ் பேங்கிள்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு எடுத்துங்க, விற்க விற்க வாங்கி போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ டிஸ்பிளே எவ்வளோ இருக்கு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிள். ஸோ இது நீங்கள் வந்து ஷாப்பில் நீங்கள் வந்து டிஸ்பிளே போடணும் அப்படின்னா இது மாதிரி பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. இது ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேபி ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி அது மாதிரி வரும். இது உங்களுக்கு ஸ்டிக்கெலாம் வச்சு வருது, இது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இது நீங்கள் வந்து எப்படி போட போகிறீங்க அப்படி எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த டேக் போட்டு போட்டுருங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து எடுத்து உடச்சி போட்டுருவாங்க. இல்லைனா வந்து ஒன்று கையில் போட்டு பார்க்குறேன்னு சொல்லி உடச்சிடுவாங்க. ஒன்று உடச்சா உடஞ்சா கூட பார்த்தீங்கன்னா அந்த டசன் விற்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் டிஸ்பிளே போடும்போது டேக் போட்டு நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நம்மளுக்கு சேஃப். ஒரு வளையல் கூட நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகாது, உடையாது. ஸோ கஸ்டமர் எடுத்து காட்டினா கூட அப்படியே டேக்கோட எடுத்து காட்டலாம். ஸோ அப்படி நம்ம வியாபாரம் பண்ணோன்னா இந்த இந்த கிளாஸ் பேங்கிள் வியாபாரத்தில் வந்து சூப்பராக லாஸில் வியாபாரம் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் மாடல் எப்படி இருக்குது பாருங்கள். பேங்கிள் பார்த்தாலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம two hundred two fifty ஒரு டசன் சேல் பண்ணுற மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பேங்கிள். ஆனால் இது எல்லா ஷாப்புக்கும் இது போக மாட்டேங்குது. ஆனால் ஓரளவுக்கு நார்மலான ஷாப்புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போய்கிட்டு இருக்குது இந்த பேங்க், இந்த மாதிரி ட்ரெண்டிங் பேங்கிள்ஸ்லாம். கிளாஸ் பேங்கிலே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வெரைட்டிஸ் இருக்குது. அது நார்மலாக வந்து டாட் வளையல், பாலிஷிங் வளையல், வளகாப்பு வளையல், கோல்டன் கலர் வளையல், கல்யாண வளையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரி வளையல், அதாவது நாட்டு வளையல் சொல்லுவாங்க அது மாதிரி. ஸோ இதில் வந்து ஏக அது பிளெயின் வளையல், பிளெயின் வளையலில் வந்து ஸ்டோன் வச்சுது, அதுக்கப்புறம் வந்து மல்டி கலர் வளையல், இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து கண்ணாடி வளையல், செட் பேங்கிள், கரை கட்டின வளையல்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து கண்ணாடி வளையலில் நூற்றுக்கணக்கான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம விற்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து பிடிச்ச மாடல் காஸ்ட் அந்த ஏரியாவில் வந்து என்ன போகுது, என்ன கேட்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வச்சோம்னா நமக்கு வந்து வியாபாரம் வந்து கரெக்டாக பண்ணலாம். ஏன்னா எல்லாத்தையும் வாங்கி போட்டு விற்காம தேங்கிச்சுன்னா பழசாகிடும், ட்ரெண்டிங் மாறி போயிடும். ஸோ நம்மளுக்கு அது தேங்கி போயிடும். அதனால் கிளாஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கம்மி கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஸோ நம்மளுக்கு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஷாப் வச்சுருக்கோம் அப்படின்னா பர்ச்சேசிங் போகும்போது கரெக்டான ஒரு ஷாப்புக்கு போனால் தாங்க அது கரெக்டான விலையில நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பாரிஸ்ன்றது ரீட்டைல் மார்க்கெட்டாக மாறிட்டு வருதுங்க. எல்லா கஸ்டமர்ஸும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வளையல் வேணும்னா கூட பாரிஸ்க்கு போயிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்னா மொத்தமாக பாரிஸில் தான் கிடைக்குது, அங்கே தான் சீப்பாக கிடைக்கும்னு சொல்லி எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அது நமக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் கடைக்காரங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நம்ம எந்த எப்போ போனாலும் எந்த கடைக்கு போனாலும் கடைக்குன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அது இந்த மாதிரி ஷாப்புக்கு போனீங்கன்னா ஏன்னா இவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரீட்டெயிலாக வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸும் கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம கடைக்காரங்க போனாலும் நம்ம சொல்லலை அப்படின்னா நமக்கு வந்து ரீட்டைல் ரேட் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்மளுக்கு ரேட்டு வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்ம ஷாப்புக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது கவனமாக கரெக்டான கடைக்கு போனால் தான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டான ரேட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடைங்களில் கண்ணாடி வளையல் வியாபாரம் பண்ணும்போது கஸ்டமரை பிரிக்க விடாதீங்க. அதாவது அந்த லேமினேட் பண்ணி கவர் டிரான்ஸ்பரண்ட் கவர் போட்டு சுற்றி வருது பார்த்தீங்களா, அந்த பேக்கிங் முடிஞ்ச அளவுக்கு பிரிக்க விட கண்ணாடி வளையல் பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து லாஸ் வராது கண்ணாடி வளையலில். ஏன்னு கேட்டிங்கன்னா பிரித்து பிரித்து போட்டு போயிடுவாங்க. அதை ரீபேக் பண்ணோம்னா அது வந்து நல்லாவே இருக்காது, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கவே இருக்காது, அந்த லுக் இருக்காது. ஸோ அதனால் கண்ணாடி வளையல் வந்து வியாபாரம் பண்ணாது முடிஞ்சாலும் யாரையுமே பிரிக்க விடாதீங்க. போட்டு பார்க்கணுமா ஒரு பிளாஸ்டிக் வளையல் எடுத்து கொடுங்க, போட்டு பார்க்கட்டும், அந்த சைஸை வச்சு வாங்கிட்டு போட்டோம். இல்லை கையில் வளையல் போட்டிருக்காங்களா அதை வச்சு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இந்த கண்ணாடி வளையல் வியாபாரம் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். இல்லைனா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகுங்க. ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாம ஒரு லைக்கை போட்டுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்குறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பர்ச்சேசிங் சம்மந்தமாக எந்த டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எல்லா டீட்டெயில்ஸ் அதில் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். மேலும் இதை பற்றி ஏதாவது தகவல் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது வரைக்கும் மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.